டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு புகையிரதத்திலே வியாபாரத்திலே மிகப்பெரிய வெற்றியை அடைந்த ஒருவர் தன்னுடைய பணியாளர் ஒருவருடன் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார். அவரது வியாபாரத்திலே அவர் மிக பெரிய வெற்றி அடைந்ததற்கு ஒரு காரணம் அவர் தன்னுடைய செலவுகளை குறைத்துக் கொள்வதும் கூடத்தான். அவர் நினைத்திருந்தால் ஒரு தனியான காரிலே பயணம் செய்திருக்க முடியும். அவ்வாறாக அவர் பயணம் செய்யாமல் பொதுமக்கள் பிரயாணம் செய்கின்ற ஒரு புகையிரதத்திலே தன்னுடைய பணியாளருடன் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அவர் அமர்ந்திருக்கின்ற ஆசனத்துக்கு அருகிலே அவருடைய பணியாளர் அமர்ந்திருக்கின்றார். புகையிரதத்தின் ஒரு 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 பாக்ஸ், ஒரு அறையினுள்ளே பலர் அமர்ந்திருப்பார்கள். பெட்டி என்று சொல்லுவோம் நாங்கள், ட்ரெயின் பெட்டி என்று சொல்லுவோம். அந்த பெட்டியிலே பலர் அமர்ந்திருப்பார்கள். அவ்வாறுதான் அன்றும் பலர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் பல்வேறு விடயங்களையும் பேசிக்கொள்கிறார்கள். இவர் அவர்களது சம்பாஷணையில் கலந்து கொள்ளவில்லை. மிகப்பெரிய ஒரு பணக்காரன், மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு வியாபாரி. இவர் அவரது அவர்களது சம்பாஷணையில் கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் பல்வேறு விடயங்களையும் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரது பணியாளரும், இவருடன் பணிபுரிகின்ற இவருக்கு அருகிலே இருக்கிற பணியாளரும் அந்த புகையிரத பட்டியிலே இருப்பவர்களின் சம்பாஷணையில் இணைந்து கொண்டு பல்வேறு விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு கதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது அவர்கள் கதைத்த விடயம் இவரது வியாபாரம் சம்பந்தமானதாக மாறுகின்றது. அந்த புகையிரத பட்டியிலே பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பயணிகளுக்கு அதில் இருப்பவர் அந்த அவர்தான் என்பது தெரியாது. ஆனால் அவரது பெயர், அவரது வியாபாரம், அவரது வியாபாரத்தின் பாரிய தன்மை எல்லாம் அவர்களுக்கு தெரியும். இவரது வியாபாரம் சம்பந்தமாக அவர்கள் கதைக்க தொடங்குகிறார்கள். அந்த மனிதன் ஒரு தனி மனிதனாக ஒரு மிகப்பெரிய வியாபார நிறுவனத்தை நடத்துகின்றார். இந்த நாடு முழுவதும் தன்னுடைய வியாபார நிறுவனத்தின் கிளைகளை நிறுவியிருக்கிறார். வெளிநாடுகளுடனும் பல வியாபாரங்களை செய்கின்றார். இவ்வாறாக ஆரம்பத்திலே அவரது வியாபாரத்தின் நல்ல பக்கங்கள் சம்பந்தமாக அவர்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருக்கும் கேட்பதற்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த இந்த மிகப்பெரிய வியாபாரியில் உள்ள தவறுகளை அவர்கள் கதைக்க தொடங்குகிறார்கள். ஆளாளுக்கு தாங்கள் விரும்பியவாறு கதைத்துக் கொள்கிறார்கள். அவரை பற்றி தெரியுமா? அவர் மிகவும் ஒரு செலவாளியாம். ஒரு சிறிய தேவைக்கு கூட தனியான ஒரு ஹெலிகாப்டரில் தான் பிரயாணம் செய்வாராம். பக்கத்தில் உள்ள கடைக்கு செல்வதாக இருந்தாலும் காரில் தான் செல்வாராம். இவ்வாறு ஒருவர் சொல்கிறார். இன்னொருவர் சொல்கிறார், அவர் தன்னுடன் பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுப்பதில்லையாம், அதிகளவு லாபம் வைத்துத்தான் பொருட்களை விற்கிறாராம். இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொருவரும் இவரது வியாபாரத்தையும் இவரையும் குறை கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த பணியாளரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன்னுடைய முதலாளியை, மிக நேர்மையான ஒரு வியாபாரியை, ஒரு ஒரு நாடு முழுவதும் புகழ்பெற்ற ஒருவரை இவர்கள் இந்த பெட்டியிலே புகையிரத பெட்டியிலே பயணம் செய்பவர்கள் குறை கதைக்கிறார்கள் என்று இந்த பணியாளரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர் ஏதாவது பதில் சொல்லலாமா என்று முயற்சி செய்யும் பொழுது இந்த மிகப்பெரிய வியாபாரி அதை புரிந்து கொண்டு இந்த பணியாளர் கைகளை பிடித்து அமர்த்தி, நீ அமைதியாக இரு என்று சொல்லி சைகை செய்கின்றார். பணியாளரும் அவரது அந்த சைகையை புரிந்து கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். இப்பொழுது ஆளாளுக்கு ஏதோ ஏதோ எல்லாம் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பெரும்பாலும் அவரையும் அவரது வியாபாரத்தையும் குறை சொல்லித்தான் பலரும் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் இருவரும் இறங்க வேண்டிய அந்த புகையிரத நிலையம் வந்து விடுகின்றது. இப்பொழுது இந்த நான் குறிப்பிட்ட இந்த பிரபல்யமான வியாபாரியும் பணியாளரும் கீழே இறங்கி செல்கிறார்கள். புகையிரதம் புறப்பட்டு விட்டது. பணியாளரால் அதுக்கு மேல் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உடனே தன்னுடைய முதலாளியை பார்த்து கேட்கிறார், ஐயா, உங்களது வியாபாரத்தையும் உங்களையும் பற்றி அவர்கள் எத்தனையோ தரக்குறைவான பொய்யான பிழையான விடயங்களை எல்லாம் கதைத்தார்கள். அவர்கள் கதைத்த எந்த ஒரு விடயத்துக்கு நீங்கள் மறுப்பு சொல்லவும் இல்லை, பதில் சொல்லவும் இல்லை. பொறுக்க முடியாமல் நான் அவர்களுக்கு பதில் சொல்ல வழிகிட்ட பொழுதோ என்னையும் பதில் சொல்வதற்கு நீங்கள் அனுமதிக்கவில்லை. அதற்கு என்ன காரணம் என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் அவர் ஒரு புன் சிரிப்புடன், என்னுடைய வியாபாரத்தின் வெற்றிக்கு என்னுடைய இந்த குணமும் ஒரு காரணம் தான் என்று சொல்கிறார். பணியாளருக்கு புரியவில்லை. புரியாததை வெளிப்படும்படியாக இந்த தன்னுடைய முதலாளியை பார்க்கிறார். அதை புரிந்து கொண்ட முதலாளி இப்பொழுது விளக்கமாக சொல்கிறார். அங்கே அந்த புகையிரத பெட்டியிலே அமர்ந்திருந்தவர்களில் ஒருவருக்கு கூட என்னை அடையாளம் தெரியவில்லை. நான் உண்மையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் என்று அவர்களுக்கு சரியாக புரியவில்லை. ஆரம்பத்திலே அவர்கள் பேச தொடங்கும் பொழுது என்னையும் என்னுடைய வியாபாரத்தையும் புகழ்ந்து பேசுகிறார்கள். யாரோ ஒருவர் ஒரு குறையை சொன்னவுடன் என்னையும் என்னுடைய வியாபாரத்தையும் இகழ்ந்து பேசுகிறார்கள். உண்மையில் என்ன வழியே நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் பேசிக்கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருப்போமாக இருந்தால் அல்லது பதில் சொல்லிக் கொண்டிருப்பேனாக இருந்தால் என்னுடைய வியாபாரத்தை நான் சரியாக கவனிக்க முடியாது. விடயம் தெரியாமல் கதைப்பவர் கதைத்துக் கொண்டிருக்கட்டும், நாங்கள் எங்களுடைய வேலையை சரியாக பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் நான் அமைதியாக இருந்தேன் என்று சொன்ன பொழுது அந்த பணியாளருக்கு அவரது அந்த தத்துவம் புரிந்தது. பணியாளருக்கு மட்டுமல்ல நேயர்களே, எனக்கும் கூட அந்த தத்துவம் புரிந்தது. உண்மையில் என்ன நடக்கின்றது, உண்மையாக என்ன விடயங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றன என்று தெரியாமல் எங்களை பற்றியும் நாங்கள் செய்கின்ற செயல்களை பற்றியும் குறை கூறிக்கொண்டிருப்பவர்களை பற்றி நாங்கள் அதிக அளவில் அலட்டி கொள்ளக்கூடாது. அவர்கள் தம் பாட்டில் கதைத்துக் கொண்டு இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் மௌனமாக செயற்பட்டு கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.